Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு kumanarasan sir இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்.
சார், இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னாடி வந்துட்டு ஆளுநர்கள், அதாவது முதலமைச்சர் தலைமையில் வந்துட்டு ஒரு துணைவேந்தர் கூட்டம் நடந்துச்சு சார். ஆனா இப்போ வந்துட்டு அதுக்கு போட்டியா நான் ஒண்ணு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி இப்போ 4வது வருடமாக தொடர்ந்து நாங்க துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு ஆளுநர் அவர்கள். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அந்த அறிவிப்பு வந்த உடனே எதிர்ப்பு கிளம்பிச்சு, அது தொடர்ந்து நிறுத்தப்படும் பார்க்கும்போது இப்போ இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ந்து முரண்பாடு அதிகமாயிட்டே போகுது சார்.
அதாவது பாஜகவோ அல்லது பாஜகவினால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களுடைய கொள்கை என்னவென்றால் மக்கள் நலம் சார்ந்ததில்லை, மாணவர்கள் நலம் சார்ந்ததில்லை. சனாதன இந்துத்துவ வெறித்தனத்தில் எதை எதை அவர்கள் இலக்காக கொண்டிருக்கிறார்களோ அதை நிறைவேற்ற வேண்டும். நாடு நாசமாக போனால் கூட கவலை இல்லை, மாணவர்களுடைய படிப்பை பற்றி கவலை இல்லை. இப்படித்தான் தமிழ்நாட்டு ஆளுநர் அல்லது பாஜகவினால் நியமிக்கப்படுகின்ற பிற மாநிலங்களில் உள்ள கேரளம், மேற்கு வங்கம் போன்ற மாநில ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. இதை பொறுத்து பொறுத்து ஒவ்வொரு மாநிலமும் பார்த்து இறுதியாக அவர்கள் நீதிமன்றத்தை நாடும்போது நீதிமன்றமானது அந்த ஆளுநர் பதவி என்கின்ற அந்த உயர் தன்மையை மனதில் கொண்டு எவ்வளவு நாகரிகமாக சில செய்திகளை சொல்ல முடியுமோ அவ்வளவு நாகரிகமாக ஏற்கனவே பல முறை சொல்லி பார்த்து விட்டார்கள்.
கண்டிப்பா.
அதான் என்னதான் ஒரு பன்றியை குளிப்பாட்டி நடுவீட்டில் கொண்டு வைத்தாலும் கூட அது தன்னுடைய இயல்புக்கு மாறாக நடந்து கொள்ளாது என்பது போல கவர்னர் திரும்பவும் அவர் ஒரு பிஜேபியினுடைய ஒரு வெறிகுண்ட தொண்டனாகவே இதுவரை செயல்பட்டு வந்திருக்கிறார் என்பது இந்த கடந்த 4 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, தமிழ்நாட்டு அரசுக்கும் சரி அவர் கொடுத்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், பல்வேறு மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பது, அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றி கவலைப்படுவது கிடையாது. அதையெல்லாம் விட மேலாக அண்மையிலே ஒரு கல்லூரியிலே உரையாற்றுகின்ற போது ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுங்கள் என மாணவர்களை கேட்கிறார்.
ஜெய் ஸ்ரீராம்.
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு பேச்சு என்பதை இந்த பதவியிலே இருப்பவர் சற்றாவது உணர்ந்திருக்கிறார். கவர்னர் என்பதை கூட நம்ம விட்டுவிடலாம். ஒரு அதாவது காவல்துறை உயர் அதிகாரியாக பணியாற்றிய ஒருவரே இப்படி இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக ஒரு கல்லூரியிலே போய் நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுகிறீர்கள் என்றால் இது என்ன மதச்சார்பற்ற நாடா அல்லது இந்து வெறியர்களால் இதை ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற வெறித்தனத்தில் செயல்படுகிற செயலா என்று நமக்கு புரியவில்லை.
இதை மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசானது, குறிப்பாக அமித்ஷாவும் மோடியும் இதை கண்டிக்க வேண்டும். ஆனால் அவர்களே ஆட்ட நாயகர்களாக இருப்பதால் இவர்கள் இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றமானது மிக தெளிவாக ஒரு ஆளுநருடைய வரம்பு என்ன, ஒரு ஆளுநர் ஒரு மசோதாவை எத்தனை காலம் கையில் வைத்திருக்கலாம், அதற்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்று சட்டத்திலே என்னென்ன அரசமைப்பு சட்டத்திலே கூறப்பட்டிருக்கிறதோ அதை மீண்டும் படித்து காட்டியிருக்கிறார்கள்.
ம்
அதை படிப்பதற்கு கூட அறிவில்லாத ஒரு ஆளுநர் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் நமக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இதுவரை தமிழ்நாடு எத்தனையோ ஆளுநர்களை கண்டிருக்கிறது. பல்வேறு பிற கட்சிகளைச் சேர்ந்த ஆளுநர்கள் இங்கு ஆளுநராக இருந்திருக்கிறார்கள். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது சென்னாரெட்டி போன்றவர்களுக்கும் அவருக்கும் கூட சில தகராறுகள் வந்திருக்கிறது. அதுபோல வேறு பல ஆளுநர்களோடு சில முரண்பாடுகள் இருந்திருக்கிறது. ஆனால் இது அனைத்தையும் தாண்டிய உச்சமாக ஒரு நாட்டிலே குழப்பத்தை விளைவிக்க வேண்டும், நாட்டிலே ஒரு மத கலவரங்களை ஏற்படுத்த வேண்டும், அறிவியலுக்கு முரணாக செயல்பட வேண்டும் என்கின்ற தோணியில் இந்த ஆளுநர் செயல்படுகிறார். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அவர் கூட்டியிருக்கிற இந்த கூட்டமானது சட்டப்பூர்வமானது ஆகாது. ஏற்கனவே நம்முடைய மசோதாவே அவரை ஆளுநர் பொறுப்பு என்பது துணைவேந்தர்களை நியமிக்கின்ற அந்த பொறுப்பிலிருந்து இவர் ஒரு சான்சலர் என்று சொல்லக்கூடிய வேந்தராக பணியாற்றக்கூடிய நிலைமை முன்னால் இருந்தது.
ம்
அதை மாற்றி மேற்கு வங்கத்தை போல வேறு ஒரு சில மாநிலங்களிலே முதல்வரே வேந்தராக இருப்பதற்கு போல இந்த மசோதாவும் அனுப்பப்பட்டது. அதை அவர் கிடப்பில் போட்டார். திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தார்கள். உச்ச நீதிமன்றம் இருவரையும் கலந்து பேசி ஒரு சுமூக தீர்வு காணுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கும் நம்முடைய முதல்வர் ஏய்ந்து நீதிமன்றத்தினுடைய வேண்டுகோளை ஏற்று அதையும் செய்து பார்த்தால் எதற்குமே இவர் மசியவில்லை. இறுதியாக உச்சநீதிமன்றமானது இப்படி ஒரு மனிதன் ஆளுநராக இருக்கலாமா என்று அவரை மிக கேவலமாக, இதைவிட வேறு சொற்களை உச்சநீதிமன்றத்தால் சொல்ல இயலாது, அந்த அளவுக்கான சொற்களை அவர் கூறிய பிறகும் இவர் பதவியில் தொடர்வதே மிக கேடானது.
ம்
அது எந்த தகுதியும் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம், கடைசியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்ட வரைவானது முன்வடிவம் தந்து அது நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாக எவ்வளவுதான் இது ஒரு நல்ல அரசமைப்பு சட்டமாக இருந்தாலும் கூட இதை கையாளுகிறவர்கள் மோசமானவர்களாக இருந்தால் இது மோசமானதாக கருதப்படும் என்று சொன்னதை உச்சநீதிமன்றங்களே நீதிபதிகளே இதை கோடிட்டு காட்டிருக்கிறார்கள் என்றால் இதைவிட கேவலமாக மோடியையோ அமித்ஷாவையோ அல்லது இந்த ஆளுநரையோ அவர்கள் கண்டிக்க முடியாது.
ஓகே. நல்ல
அதற்கும் கீழாக உச்சநீதிமன்றம் தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொள்ள முடியாது. எனவே இவர்களுக்கு மானம், ரோசம், வெக்கம், சூடு, சுரணை என்கின்ற எதுவும் கிடையாது. நாட்டிலே ஒரு சனாதன கொள்கையை ஊன்றுவதற்கான ஒரு வெறியோடு செயல்படுகிறார்கள். அந்த வெறிக்கு எப்படி அந்த வெறிக்கு மறுமொழி தர வேண்டுமோ, எப்படி அவர்களுக்கு எதிராக வினையாற்ற வேண்டுமோ அதை தமிழ்நாடு தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லா விடயத்திலும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இன்று கூட வந்திருக்கிற ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதாவது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாள் ஏப்ரல் 29 மே மாதம் 5ஆம் நாள் வரை தமிழ் மொழி வாரமாக கொண்டாடப்படும் என்கின்ற ஒரு அருமையான அறிவிப்பை நம்முடைய முதல்வர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்படி ஒரு அறிவிப்பு தமிழ் மொழி நாள் தேவை என்கின்ற அந்த கோரிக்கையை முதன் முதலாக நான் முன்னெடுத்தவன் என்கின்ற முறையிலும் 2020களிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலத்திலே புரட்சி கவிஞர்களுடைய பல்வேறு செய்திகளை பல்வேறு கூட்டங்களை நடத்திய போது மும்பையிலே லெமூரியா அறக்கட்டளையும் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற தமிழ் பத்திரிகையாளர் சங்கமும் அமெரிக்காவில் இருக்கிற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றமும் இணைந்து ஒரு கோரிக்கையை வைத்தோம்.
ம்.
அதாவது ஏப்ரல் 29 புரட்சி கவிஞர் பிறந்த நாளை தமிழ் மொழி நாளாக அறிவிக்க வேண்டும், அந்த தமிழ் வாரமாக அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் வைத்த கோரிக்கையை அந்த அரசானது கண்டுகொள்ளவில்லை.
ம்.
அதற்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து பல்வேறு உலக அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு மலேசியா தமிழ் எழுத்தாளர் சங்கம், கொரிய தமிழ்ச் சங்கம், அனைத்து இந்திய தமிழ்ச்சங்க பேரவை, தமிழ் ஆராய்ச்சி மன்றம் ஆகிய அனைவரோடும் ஆதரவு தேடி கடந்த உலக தமிழ் தாய்மொழி நாள் என்று கூட நானே தமிழ் இந்துவிலே ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதாவது உலக தமிழ் மொழி நாள் என்பதை அறிவிப்பதற்கு தமிழ் மொழிக்குத்தான் தகுதி உண்டு. காரணம், அந்த தாய்மொழிக்காக தமிழ் மொழியை போல் ஈகம் வேறு யாரும் செய்தது கிடையாது.
ம்.
1952ஆம் ஆண்டு 5 மாணவர்கள் உருது மொழியை எதிர்த்து நடத்திய போராட்டத்தில் உயிரிழந்தார்கள் என்பதற்காக பின்பு அது தனி நாடாகிய வங்காள தேசம் ஐக்கிய நாடுகள் சபையில் சென்று நாங்கள் மொழிக்காக உயிர் நீத்திருக்கிறோம், எனவே இந்த நாளை தாய்மொழி நாளாக கொண்டாடுங்கள் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை வைத்து அது 1999ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று உலகெங்கும் தாய்மொழி நாள் பிப்ரவரி 21 என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த தாய்மொழி நாளை கொண்டாடுவதற்கு தகுதியான ஒரு இனம் எது என்றால் அது தமிழினம்தான்.
ரைட்.
1940ஆம் ஆண்டு அதே மாதம் பிப்ரவரி 21ஆம் நாள் ராஜாஜி அவர்களுடைய இந்திய எதிர்ப்புக்கு எதிர்த்து போரிட்டு அந்த அறிக்கையை திரும்ப பெற்ற நாள் பிப்ரவரி 21. ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நாம் தனி நாடாக இல்லை, இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக, வட இந்திய ஆதிக்கத்தினுடைய ஒரு அடியாளாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே தமிழ்நாடு இருப்பதினால் நாம் அந்த வாய்ப்பை உலகளவில் பெற முடியவில்லை. வங்காளிகள் பெற்றார்கள்.
எனவே நாம் ஒரு உலக தமிழ் மொழி நாள் அல்லது தமிழ் வாரம், இந்திக்கு ஒரு நாள் இருக்கிறது. அதாவது அரசமைப்பு சட்டத்தினுடைய அலுவல் மொழிகளாக ஆங்கிலமும் இந்தியும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செப்டம்பர் 14ஆம் நாள் இந்தி நாளாகவும், செப்டம்பர் 14 22 வரை இந்தி வாரமாகவும் கொண்டாடுகிறது.
ம்
அதற்கு நம்முடைய வரிப்பணம் ஒன்றிய அரசால் கோடிக்கணக்கில் செலவிடப்படுகிறது. அதுபோல யாரும் பேசாத சமஸ்கிருத மொழிக்கு ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது ஞாயிறு, அதாவது முழு நிலவு நாளன்று சமஸ்கிருத நாள் கொண்டாடப்படுகிறது. அதற்கும் பல கோடிகள் செலவழிக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவிலேயே முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட தனி செம்மொழி தமிழ். ஆனால் அந்த மொழியினுடைய பெருமையை பேசுவதற்கோ அந்த மொழியை வளர்ப்பதற்கோ அந்த மொழிக்காக செலவு செய்வதற்கோ இந்த ஒன்றிய அரசு முன்வருவதில்லை. மாறாக அந்த மொழியின் பண்பாட்டு கூறுகளை அழிப்பதும் ஒழிப்பதும் சிதைப்பதும் ஆகிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட வேளையிலே தமிழ் வாரம் என்று முதல்வர் அறிவித்திருப்பது மிகச்சிறந்த அறிவிப்பு. அது வரலாற்றுக்கு முதன்மைத்துவம் வாய்ந்தது. காரணம், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நாங்கள் வைத்த கோரிக்கையாக இருந்தாலும் கூட இன்று இருக்கிற திராவிட மாடல் அரசு இதை தெளிவாக புரிந்து கொண்டு இந்தியாவிலேயே மற்ற மொழிகளுக்கு நாள் உண்டு, ஆனால் ஒரே ஒரு மொழிக்குத்தான் வாரம் உண்டு, அது இந்தி மொழிக்கு. இன்று தமிழ் மொழி வாரம் என்கின்ற ஒன்றும் அறிவித்திருப்பது இது ஒன்றிய அரசுக்கு நேரடியாக விட்டிருக்கிற சவால்.
ம்
எங்கள் பெருமைகளை நாங்கள் உலகெங்கும் பேசுகிறோம்.
அப்ப இந்த அறிவிப்பு வந்துட்டு நம்ம ஹிந்தி மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. அதோட தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியது இருக்கு.
அடிப்படையாக இது இந்தி மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக.
ம்
காரணம், இந்தி மொழி ஆதிக்கம் என்பது இன்று நேற்றல்ல, 30களிலிருந்து விடுதலைக்கு முன்பிருந்து வருகிறது.
ரைட்.
தந்தை பெரியார் அவர்களும் மறைமலை அடிகளாரும் பல்வேறு தமிழ் அறிஞர்களும் இணைந்து நடத்திய அந்த போராட்டம் 37, 38, 39 ஆகிய 3 ஆண்டுகள். ஆக 39ஆம் ஆண்டு அந்த போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் வென்றெடுத்த போது தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்ன போது தந்தை பெரியாரை வாழ்த்தியது யார் தெரியுமா?
ம்
ஜின்னா அவர்கள் தந்தை பெரியாருக்கு ஒரு தந்தி அடிக்கிறார். உங்களுடைய மொழி போராட்டத்தில் நீங்கள் வென்றிருக்கிறீர்கள், என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்து. ஆக மதங்களை கடந்து மாநிலங்களை கடந்து ஒரு தேசிய மொழி தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எடுக்கின்ற பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நசுக்கி வந்திருக்கிறார்கள். ராஜஸ்தான் என்கின்ற ஒரு மாநிலம் இருக்கிறது, ராஜஸ்தான் என்கின்ற ஒரு மொழி இருக்கிறது, ஆனால் அது பட்டியலிலே இல்லை.
ம்
மார்வாரி என்ற ஒரு மொழியை பேசுகிறார்கள் அங்கே. ராஜஸ்தானியும் மார்வாரியும் பேசுகிற அந்த மாநிலத்தை இவர்கள் இந்தி மொழி மாநிலம் என்று சொல்லுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய முறைகேடு, எவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்பு.
கன்னட மொழியிலே பள்ளி என்கின்ற சொல் இப்போது ஹல்லி என்று அழைக்கப்படுகிறது. காரணம், அது சமஸ்கிருதத்தினுடைய ஊடுருவல். பள்ளி என்கின்ற அந்த பா என்ற எழுத்தையே சமஸ்கிருதமானது ஊடுருவி பாவுக்கு பதிலாக ஹ என்ற எழுத்தை வைத்து விட்டார்கள்.
ம்.
ஆக இந்த மொழி ஊடுருவல் என்பது எந்தெந்த வகையிலெல்லாம் குறிப்பாக தென்னிந்திய மொழிகளிலே ஊடுருவி அவைகளை அழிக்க முடியுமோ அதற்கு இந்த கன்னட மொழியிலே இருந்த எழுத்துரு மாற்றம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகே.
அதுபோலவே நேற்று முன்தினம் மகாராஷ்டிராவிலே அவர்கள் மிக தெளிவான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
ஒரே தேவநாகரியிலே நாமெல்லாம் எழுதுகிறோம், அது மராத்தியாக இருந்தாலும் சரி, குஜராத்தியாக இருந்தாலும் சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி. ஆக அந்த ஒரே எழுத்தில் இருக்கிற இன்னொரு மொழியை கூட படிப்பதற்கு உங்களுக்கு மனமில்லை என்றால் நாங்கள் எதற்காக இந்தி மொழியை படிக்க வேண்டும் என்பதை மராத்திய மண் இப்போது ஓங்கி ஒலித்திருக்கிறது.
ம்.
எனவே தமிழ்நாடானது எப்படி தொடர்ந்து பல்வேறு விடயங்களில் வழிகாட்டி கொண்டிருக்கிறதோ அந்த வழிகாட்டுதல் புரிவதற்கு சில மாநிலங்களுக்கு சில ஆண்டுகள் தேவைப்படுகின்றன, சிலவர்களுக்கு 10 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. ஆனால் இந்த காட்சியானது இப்போது மாறும். நானும் நண்பர் ஆழி செந்தில்நாதன் அவர்களும் கூட இது குறித்து ஒரு முறை ஒரு டெல்லியிலே மாநில, அதாவது மொழி உரிமைகள் மாநாடு என்கின்ற வகையிலே அவர் ஒருங்கிணைத்திருந்தார். அதிலே பஞ்சாபிலிருந்து ஜோகா சிங் போன்ற தமிழறிஞர்கள், மராத்தியில் இருந்த அறிஞர்கள், வங்காளத்தில் இருந்த அறிஞர்கள், இவர்களெல்லாம் கூடி மொழியை எவ்வாறு காப்பாற்றுவது என்பது குறித்து ஆலோசித்த நாட்களெல்லாம் உண்டு.
ம்.
இங்கு மும்பையில் கூட அந்த தாய்மொழி நாள் நடத்தப்பட்ட ஒரு கருத்தரங்கிலே சாகித்ய அகாடமியினுடைய தலைவர் இந்தி என்பது அது தேசிய மொழி, எனவே அதை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று வாதித்தார். அந்த வாதத்துக்கு பதிலாக நான் சொன்ன செய்தி, நாம் இப்போது பம்பாயிலே மராத்தியத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம், மராத்தி திவசை எப்போது கொண்டாடுவீர்கள்? எப்போது மராத்தி மொழி நாளை கொண்டாடுவீர்கள்?
சரி.
இந்தி தேசிய மொழியே அல்ல, இந்தி ஒரு அலுவல் மொழி.
ம். ம்.
தேசிய மொழிகள் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் அட்டவணையில் இருக்கிற 8வது அட்டவணையில் இருக்கிற அந்த 22 மொழிகளையும் நீங்கள் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாடானது ஒற்றுமை பேணுகிற நாடாக இருக்க முடியும். இல்லை என்றால் சிதைந்து சிதறுண்டு போகும் என்று சொன்னவுடன், அது எப்படி நீங்கள் இந்தி தேசிய மொழி இல்லை என்று சொல்கிறீர்கள்? அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து பாருங்கள், எங்காவது நேஷனல் லாங்குவேஜ் என்று எங்காவது ஒரு இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. மாறாக அது ஒரு தற்காலிகமாக ஏற்படுத்தப்பட்டது. அதுவும் ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்திலே இந்த இந்தி மொழியானது அலுவல் மொழி ஆகியது என்கின்ற அந்த வரலாற்றெல்லாம் எடுத்து சொன்னேன். எனவே வட இந்தியர்கள் பொதுவாகவே சிந்திப்பக்க மறுக்கிறார்கள்.
நம்மை கண்டு அரண்டு போகிறார்கள். இப்போது இருக்கிற இந்த அறிவிப்பும் மோடி அவர்களுக்கும் சரி, அமித்ஷாவுக்கும் சரி, நம்முடைய ஆளுநருக்கும் இது ஒரு பெரும் சம்மட்டி அடி என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில் நம்முடைய முதல்வருக்கு பல தமிழ் அமைப்புகளின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ரைட்
ஆனால் மொழி போராட்டம் என்பது மிகச் சாதாரணமானது அல்ல.
ரைட்
தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை தெரியாமல் அவர்கள் இவ்வாறு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் கொடுக்க வேண்டிய விலை மிக மிக அதிகமாக இருக்கும் என்பதை எச்சரிக்கையாக கூட சொல்ல விரும்புகிறேன்.
ரைட். இப்போ நீங்க ஆளுநர் பத்தி குறிப்பிட்டீங்க சார், ஆளுநருக்கு சமட்டி அப்படின்னு சொல்லி. ஆளுநர் வந்துட்டு பல்வேறு தலைவர்களை வந்துட்டு சனாதன தலைவர்கள்னு சொல்லி உள்ள போறதா பார்க்க முடிஞ்சது. திருவள்ளுவர் சொன்னாரு, வள்ளலார சொன்னாரு, அடுத்து ஐயா வைகுண்டரா சொன்னாரு. ஆனா பாரதிதாசனை மட்டும் அவர் தொடவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க சார்?
எப்படி அதாவது இந்த ஆளுநருக்கு வரலாறும் தெரியாது, இலக்கியமும் தெரியாது.
ம்
திருவள்ளுவருடைய படம் என்பது அதுவும் கூட அரசமைப்பு சட்டத்துக்கு அல்லது இந்திய சட்டத்துக்கு முரணானது அவர் செய்யறது. அதாவது சித்தாந்த ரீதியாக அவர் காவி அடிக்கிறார் அப்படிங்கெல்லாம் கூட விட்டுடலாம்.
ம்
திருவள்ளுவர் படமானது 1964ஆம் ஆண்டு வேணுகோபால் சர்மா என்பவரால் வரையப்பட்டு திருவள்ளுவர் இப்படித்தான் இருந்திருப்பார் என்கின்ற ஒரு கற்பனை உருவம் அது. அந்த படத்தை வரைந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தமிழ் அறிஞர்கள், அரசியல் தலைவர்கள் அவைகளை பார்த்து அதை சரி செய்து, ஆம், இந்த படம் பொருத்தமாக இருக்கிறது, அப்படி அந்த படம் பொருத்தமாக இருக்கிறது என்று பார்த்து சொன்ன தமிழ் அறிஞர்கள் பட்டியலே பாரதிதாசன் உண்டு, ஏன் பெருந்தலைவர் காமராசர் உண்டு, பக்தவச்சலம் உண்டு, அண்ணா உண்டு.
ம் ம்
இவர்களெல்லாம் பார்த்து இதுதான் பொருத்தமான படம் என்று சொன்ன பிறகு அதுவே அதிகாரப்பூர்வமான படமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்திய நாடாளுமன்றத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, அங்க அதுதான் முக்கியம்.
ம்
அதாவது திருவள்ளுவர் என்றால் இந்திய நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற படம் வந்து இந்த திருவள்ளுவர் வெள்ளை ஆடையிலே எழுத்தாணி கொண்டு எழுவது போல் இருக்கிற அந்த படம். எனவே இவர் அதை மாற்றுவதும் கூட அரசியல் சட்டத்துக்கு முரணானது, நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு முரணானது. இதெல்லாம் அந்த வரலாறு தெரியாத ஒரு மனிதனாக இருக்கிறார். அதுதான் ரொம்ப சிக்கல் நமக்கு. அதாவது தெரிந்தவர்கள்ட்ட நாம் வந்து வாதாடலாம், பேசலாம், அறிந்தவர்களோடு சண்டையிடலாம்.
ரைட்.
ஆனால் எதையுமே தெரியாதவர்களிடம், ஒரு பைத்தியக்காரர்களிடம் நாம் எவ்வாறு சண்டையிடுவது என்கிற போக்கில் தான் இப்போது தமிழ்நாடு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும்
அப்படி வரலாறு தெரியலனுமே சார், அப்படி வரலாறு தெரியலனா கூட பாரதிதாசன் ஏன் தொடவே இல்லை? இப்ப இல்ல ஒருவேளை பாரதிதாசன் வந்து பிரிக்க முடியலையா, இல்ல அது எப்படி புரிஞ்சுக்கிறது நாம?
இதற்கு என்னன்னா, எப்படி ஒன்றிய அரசானது அம்பேத்கரை தழுவிக்கொள்வதும் அவரை பாராட்டுவதும் போற்றுவதுமாக இருக்கிறது. ஆனால் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள்.
ம்.
அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதைத்தான் பெரியார் சொல்லியிருக்கிறார், பெரியார் என்ன சொன்னாரோ அதைத்தான் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியார் அம்பேத்கரையே தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியாருடைய கொள்கைகளை மிக ஆழமாக வட இந்தியாவிலும் சரி வெளி நாடுகளிலும் சரி பரப்பியவர். சம ஈவு, சம நுகர்வு, சம பங்கு, இதுதான் ஒரு சமுதாயமானது ஏற்றத்தாழ்வுகளை தகர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதிலே மிக தெளிவாக இருந்தால், நான் ஒரு இந்து, இந்துவாக சாக மாட்டேன், நான் அடிமை, யாருக்கும் நான் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை என்கின்ற மிக தெளிவான சிந்தனையோடு இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட அம்பேத்கரை கூட அவர்கள் போற்றுவதும் பாராட்டுவதும் அவர்கள் சிலைக்கு மாலை அணிவிப்பதும் அவர்களுக்கு சில நாட்களை அறிவிப்பதுமாக இருக்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியாரை அவர்கள் தொட முடியவில்லை. காரணம், வட இந்திய சித்தாந்தம் என்பது வேறு, திராவிட சித்தாந்தம் அல்லது தமிழ் சித்தாந்தம் என்பது வேறு.
ம்.
அவைகளில் எங்கும் சமரசம் இல்லாமல் எவருக்கும் அஞ்சாமல் போராடிய ஒரு பெரும் தலைவராக, அரசியலிலே கால் வைக்காத தலைவராக இருந்தவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியாருடைய கொள்கையினுடைய ஊதுகுழலாக விளங்கியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே அவர் புரட்சி பாரதிதாசனை தொட்டால் அது சுடும்.
ம்.
எப்படி தந்தை பெரியாரை சுட்டால் அவர்கள் எரிந்து போவார்களோ அதை போல புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தொட்டால் அவர் எரிந்து போவார் என்பதற்காக அவர் தொடவில்லை.
ஓகே.
எனவே சரியான கவிஞரினுடைய பிறந்த நாளை ஒரு தமிழ் மொழி வாரமாக மிக கவனமாக முதல்வர் அறிவித்திருக்கிறார் என்று சொல்லுகிறேன். அதுதான் அவங்களுடைய காரணம்.
ஓகே.
இது பெரியாருடைய கொள்கைகளை முழுமையாக சொன்ன கவிஞர், எனவே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மாறாக மற்றவர்கள் வள்ளலாராக இருந்தாலும் சரி, அங்கே சற்று அதாவது மதத்தோடு இருக்கிற சில உறவு, அதாவது சமத்துவத்தை பேசினாலும் கூட அந்த கடவுள் மதம் என்பதிலே அவர்கள் வேறுபடவில்லை. ஐயங்காளி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாராயணகுரு எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்களெல்லாம் நேரடியாக கடவுளை எதிர்த்தவர்கள் அல்ல, மூட நம்பிக்கைகளை கூட எதிர்த்தவர்கள் அல்ல, மாறாக ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் மூட நம்பிக்கைகளுடைய அடிப்படையாக எது இருக்கிறது என்று பார்த்தால் அது மதமாக இருக்கிறது.
ம்.
எனவே மதங்களை எதிர்த்தார். மதத்தினுடைய அடிப்படையாக எதுவாக இருக்கிறது என்று பார்க்கும்போது கடவுளாக இருக்கிறது. எனவே கடவுளையும் மறுத்தார். ஆக தந்தை பெரியார் ஒரு சமூகத்தினுடைய சீர்கேடுகளுக்கு எவை காரணமாக இருக்கின்றனோ அந்த ஆணி வேரை அறுத்து எறிய வேண்டும் என்பதிலே தெளிவாக இருந்தார். எனவேதான் உலகிலேயே எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் இருந்தாலும் கூட அவர்கள் கடவுளை எதிர்த்து எந்த விதமான பரப்புகையும் செய்யவில்லை.
ம்.
மாறாக சீர்திருத்த கருத்துக்களை பேசுவார்கள், ஏற்றத்தாழ்வை அகற்ற வேண்டும் என்று பேசுவார்கள், மூட நம்பிக்கைகள் வேண்டாம் என்று பேசுவார்கள். ஆனால் இத்தனைக்கும் அடிநாதமாக இந்தியாவிலே எது இருக்கிறது என்றால் அந்த சனாதன கோட்பாடும் அந்த சனாதன கோட்பாட்டை கட்டி காக்கின்ற ஒன்றாக இந்து மதமும், அந்த இந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வுகளை விதைத்திருக்கிற அதை அந்த கட்டமைப்பை மிக கட்டியாக பிடித்திருக்கிற கடவுள் கொள்கையும் அதுதான் காரணம் என்று தந்தை பெரியார் இருந்தனால்தான் அதுதான் வேறு சிந்தனையாளர்கள், அதாவது ராஜா ராம் மோகன் ராய் போன்றவர்கள், மங்கு போன்றவர்கள், மராத்தியத்திலே அது அம்பேத்கராக இருந்தாலும் சரி, ஃபுலேவாக இருந்தாலும் சரி, இல்லை கேரளத்தில் இருக்கிற நாராயண குருவாக இருந்தாலும் சரி, இப்படி வள்ளலாராக இருந்தாலும் சரி, வள்ளலார் பெரிய சீர்திருத்தவாதி. இந்து மதத்திலே அந்த ஏற்றத்தாழ்வுகள், அந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவரையும் ஒரு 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 மத தலைவராகத்தான் அவருடைய மார்க்கத்தை பார்க்கிறார்கள் ஒழிய கடவுள் மறுப்பு என்பது தந்தை பெரியார் அவர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை தன்னுடைய வழிகாட்டியாக கொண்டு தன்னுடைய கவிதைகளில், தன்னுடைய எழுத்துக்களில் சுயமரியாதை கருத்துக்களையும் தமிழ்நாட்டு விடுதலை கருத்துக்களையும் திராவிட நாட்டினுடைய பெருமைகளையும் பேசியவன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே அவரை தொடுவதற்கு இவர்களால் இயலாது. அதனால்தான் கவர்னர் மீதி எல்லாத்தையும் திருவள்ளுவரை பேசுவார், பாரதியாரை பேசுவார், வள்ளலாரை பேசுவார், நாராயணகுருவை பேசுவார்.
ஓகே.
ஆனால் பெரியாரையும் பாரதிதாசனையும் அவர்களால் பேச முடியாது. காரணம், இவர்களை தொட்டால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப முக்கியமான விஷயம் பகிர்ந்துட்டீங்க சார். முக்கியமா வந்துட்டு ஹிந்தி வாரம் இருக்குது, அதுக்கு இணையாக தமிழ் வாரம் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தொட்டு பேசியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
மற்ற மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.